அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கீழ்நோக்கு நாளில் என்ன செய்யலாம், அதை எப்படி கணக்கீடு செய்வது, இன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மேல் நோக்கு நாள்னால் என்ன, கீழ் நோக்கு நாள்னால் என்ன, சமநோக்கு நாள்னால் என்னன்னு சொல்லியிருக்கிறேன். மேல் நோக்கு நாள் என்பது பூமிக்கு மேலே எழும்பக்கூடிய எந்த ஒரு செயலையும் அந்த நாளில் செய்வது பலவிதமான நன்மைகளை செய்யும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதுபோல் கீழ்நோக்கு நாள் அப்படின்னாக்கா பூமிக்கு கீழ் நோக்கி செல்லக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்வது அந்த நாளில் நல்ல விதமாக முடியும், பலவிதமான வளர்ச்சியும் நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். அதாவது ஒட்டிக்கு ரெட்டு வேலை செய்ய வேண்டிய தேவையில்லை, தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிற ஒரு மன அழுத்தமும் வேறு எதுவும் நடக்காது. அந்த நாளில் அதை செய்தால் வெற்றி கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம கீழ்நோக்கு நாளில் என்ன செய்யலாம், அது எந்தெந்த நட்சத்திரம் வரும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குது. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை மூணாக பிரிச்சிருக்காங்க. மேல் நோக்கு நாளுக்கு ஒம்பது நட்சத்திரம், கீழ் நோக்கு நாளைக்கு ஒம்பது நட்சத்திரம், சமநோக்கு நாளைக்கு ஒன்பது நட்சத்திரம். இப்போ கீழ் நோக்கு நாளைக்கு எந்தெந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூராடம், பூரட்டாதி. இந்த ஒன்பது நட்சத்திரமும் என்னைக்கெல்லாம் அன்றைய நாளில் வருதோ, இதில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் வந்தாலும் சரிதான், அதுதான் நம்ம கீழ்நோக்குன்னு சொல்கிறோம். ஒன்பது நட்சத்திரம் வராது. அப்போ பரணி நட்சத்திரம் இன்றைக்கி இருக்குனாக்கா அது கீழ்நோக்கு நாள். அதுபோல் பூராட நட்சத்திரம் இருக்குதா, கீழ்நோக்கு நாள். இந்த நான் சொன்ன ஒன்பது நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் அன்றைய நாளில் வந்தாலும் சரி, அது கீழ்நோக்கு நாள். சரி, அந்த கீழ்நோக்கு நாளில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்து போகணும். அன்றைய நாளில் பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகை பயிர் செய்யலாம். கிணறு தோண்டுதல், போர் செட்டு போடுதல், குளம், ஏரி அமைத்தல், அது சம்பந்தமான மறுசீரமைப்புன்னு சொல்கிறாங்கல்ல, அது செய்கிறது, அது எல்லாமே அந்த கீழ்நோக்கு நாளில் செய்யலாம். பாதாள சாக்கடை போடுதல், மழைநீர் சேமிப்பு தொட்டி அமைத்தல், வேர்க்கடலை, வேர்க்கடலைன்னா தெரியும் உங்களுக்கு, வேர்க்கடலை பயிர் செய்வது. ஏன்னா அதெல்லாம் பூமிக்கு மண்ணுக்கு உள்ளேயே விளையக்கூடிய ஒரு பொருள். அதுபோல் உருளை கிழங்கு, முள்ளங்கி, இது போல் கிழங்கு வகை தானியங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இந்த கிழங்கு வகை தானியங்கள் எல்லாம் பயிர் பண்ணுறது எல்லாமே கீழ்நோக்கு நாளில் செய்தாக்கா அது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அதாவது ஒரு லாபங்கள் பல மடங்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதனால தான் அதுபோல் செயல்களை நம்ம கீழ்நோக்கு நாளில் செய்வது பல நன்மையை தரும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி. ஜோதிடர் Chendhura ராஜ்குமார்.